இப்போ திராவிட சினிமான்னு வரும்போது கலைஞர், அண்ணா, எம்ஜிஆர் உட்பட அந்த அலிபாபா படத்தில் அவர் அல்லான்னு சொல்லாதது எல்லாத்தையுமே பேசுனீங்க. திராவிட சினிமாவில் எம்ஆர் ராதாவினுடைய பங்களிப்பு, அவருடைய அந்த கலை நயம், அவர் திரைப்படத்தையும் சரி நாடகத்தையும் சரி அவருடைய நடிப்பையும் அணுகிய முறை திராவிட சினிமாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கும்?
எம்ஆர் ராதாவை நீங்கள் வந்து பேசும்போது வெறும் நடிகராக சினிமா பார்த்து பேசுகிறவங்க பொதுவாக எம்ஆர் ராதா தனித்து பார்ப்பாங்க. எம்ஆர் ராதா என்பதை நீங்கள் தனித்து பார்க்க முடியாது. பெரியார் பின்புலம் இல்லாமல் எம்ஆர் ராதாவை நீங்கள் பார்க்க முடியாது. எம்ஆர் ராதாவின் ஒவ்வொரு வசனம் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னாலும் பின்னால் பெரியார் இருக்கிறார். நீங்கள் நான் சொன்ன மாதிரி திராவிட இயக்க பின்புலம் வந்ததில்லை. பெரியாரோட சுயமரியாதை இயக்கம், அவரோட குடியரசு பத்திரிகை இருக்குல்ல, அது உள்ள வர 25 பெரியார் ஆரம்பிக்கிறார். 26, 27, 28 பீக்கில் போகுது குடியரசு பத்திரிகை. அந்த காலத்தில் 40,000 பிரதி விற்கிறது. ஆனந்த விடம்னு அதிக காப்பீஸ் பெரியாரோட பச்சையட்டு குடியரசு விற்கிது. அப்போ அந்த பத்திரிகை குடியரசு பெரியாரோட சுயமரியாதை இயக்கம் சமூகத்தை ரெண்டா பிளக்குது படித்தவர்கள் மத்தியில். ஒன்று சுயமரியாதை இயக்கத்தின் ஆதரவாளர், இன்னொரு சுயமரியாதையின் எதிராளர். சூனாமானக்காரன் இவன் சூனாமானக்காரன், இவன் சூனாமானக்காரன் இல்லை அப்படிங்கிற மாதிரி படித்த சமூகத்தை ரெண்டா பிரிக்குது. அவரோட பத்திரிகை எல்லா மட்டத்திலும் ஊடுருவது. அது வந்து இலக்கியவாதிகள், தமிழ் இலக்கிய மரபுல உள்ள இலக்கியவாதிகள் வந்து நவீன இலக்கியவாதிகளுக்கு வருது. அப்போ புதுமை பித்தன் இவங்க போதெல்லாம் அந்த காலத்தில் சிறுகதை ஆசிரியர் வராங்க. அப்போ தமிழ் இலக்கிய மரபுல புதுமை பித்தன் என்பது முதல் முறையாக அவர் என்ன பண்றாரு, இந்த கூறுகளோட சில கதைகள் எழுதுறாரு. அப்போ புதுமை பித்தனே என்ன சொல்றாங்கன்னா, இவன் சூனாமானக்காரன்றாங்க. அதே சர்க்கிள் இருக்கிற ஆரியர்கள் சூனாமானக்காரனா சுயமரியாதைக்காரன், அது மாதிரி இவன் எடுக்கிறான், அவரோட தொடர்பு உள்ளவன் சொல்லி புதுமை பித்தனையே குற்றம் சொல்லுகிற அளவுக்கு பெரியார் என்று பெரியாரோட கண்ணோட்டம் ரெண்டா புழக்குது. ஏன்னா அது வரைக்கும் சமூகத்தில் பேசப்படாத விஷயம் யாருமே பெரியார் வரைக்கும் பேசுறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, ராமாயணம் மகாபாரதத்தை சிலாகிச்ச சமூகம் அந்த கிராம மக்கள் இருக்குல்ல, ரெண்டா புழக்கிறார். ராமாயணம் மகாபாரதத்தை புலந்து கேள்விக்குட்படுத்துறார். லாஜிக்கல் பெரியார் வந்து இந்திய தத்துவ முறையில் ஒரு லாஜிக்கல் தர்க்க தத்துவத்தில் பெரியாருக்கிணையான தர்க்கம், அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க, அவருக்கிணையான தர்க்க தத்துவவாதி இன்ன வரைக்கும் கிடையாது. ஏன் இன்னைக்கும் லைம்ல இருக்கிறாருன்னா, உங்களுக்கு லாஜிக் திங்கிங், லாஜிக் தர்க்கம் என்பது எப்பவுமே பார்வையாளர்ல கேட்கறவனை கொஸ்டின் பண்ணி மடக்கிடும். நாலு பக்கமும் அவனை சுத்து போட்டுட்டு அவனை வந்து இதுக்கு தப்பிக்க முடியாம அவனை தர்க்கத்துல வந்து நிப்பாட்டி வச்சிருவாங்க. பெரியாரோட சிந்தனை மரபு என்பது அவர் பார்க்கிற இதுவரைக்கும் இந்த 2000 ஆண்டுகளாக இருந்த இந்து தத்துவ மரபுகளை தன்னோட தர்க்க அறிவு கொண்டு கேள்வி கேட்டு அதை வந்து நிலைகுலை வைக்கிறார் பெரியார். பதில் சொல்ல முடியல. அது வந்து இப்போ அந்த சாமானியர்கள் நிலைகுலைந்து போறாங்க. அதுல ஸ்காலரா இருக்கிறவங்க, படித்த பெரிய மேதைகளா வந்து படித்தவர்கள் கூட, அந்த இலக்கியங்களை படித்தவங்க அல்லது புராண இதிகாசங்களை வேத விற்பனர்கள் கூட பதில் சொல்ல முடியாத முட்டு சந்தில போய் நிறுத்திடுவார் பெரியார். அப்படி ஒரு அவரோட உதாரணம் சொல்லணும்னா ஒரு கதை, அது வரைக்கும் கேட்ட கதையை இது வரைக்கும் எவனும் கேட்காத ஒரு கேள்வி கேட்பார். குசேலன் கதையை. அவர் வறுமையில 23 குழந்தைகளை அப்போ வந்து வறுமையில இருக்கிறாரு, கிருஷ்ணன் அவருக்கு உதவி பண்றாருங்கிற ஒரு லாஜிக்கு. அது என்னத்துக்கு 23 குழந்தை போட்டிருக்காங்க அந்த கதையிலன்னா, அவ்வளோ குழந்தை பெற்றதுனால சாப்பாட்டு கூட இல்லாமல் போயிட்டாங்கிறதுக்கு தான் அவ்வளோ குழந்தை போடுறாங்க. போட்டதுக்கு பிற்பாடு இவர் சும்மா இருந்து போய் கிருஷ்ணன்ட்ட பேசுறார், கிருஷ்ணன் அவருக்கு உதவி பண்ணாருன்னு கதை. இவர் ஒரு பார்ப்பன் குசேலர், இதான் கதை. யாருமே கேட்கல, ஆமாம்பா இவ்வளோ குழந்தைய வச்சுக்கிட்டு குழந்தைங்களாம் பட்டியல் கிடக்கதான் நம்ம கதை கேட்டோம். ஆனால் பெரியார் என்ன பண்றாரு, அவர் அதில் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து 23 குழந்தையை பெற்றிருக்கான் குசேலன். குழந்தையை பெற்றுட்டு வறுமையில் இருக்கிறேன்னு சொல்லி கண்ணன்ட்ட போய் உதவி கேட்குறான். கண்ணனும் பண்ணுறான். ஏண்டா 23 குழந்தை பெற்றிருக்க, வருஷத்துக்கு ஒரு குழந்தை பெற்றிருந்தாலும் கூட 3 பேர் 20 மேலே வயசுக்கு மேலே தடிமாடி மாதிரி இருப்பான். தடிமாடு மாதிரி பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒருத்தர் பிச்சை எடுக்கிறான்னா இவன் பிச்சை கொடுக்குறவன் ஐயோ இப்போ எல்லாம் பிச்சை வாங்குறவன் ஐயோ நீங்களாம் காலத்தை உழைக்கவே மாட்டீங்களா ஒரு கொஸ்டின் பண்ணுறாரு. இந்த தர்க்கம் இது மாதிரியான எல்லா கதைகளையும் அவர் கேட்கிறார்கள். அது சமூகத்தை ரெண்டா பழகுது. அப்போ அவரோட பச்சையிட்ட குடியரசு ஊடுருவாத இடமே இல்லை. அது அன்னைக்கு நாடக கலையில இருந்த பல கலைஞர்கள் மத்தியில் உள்ள போகுது. அப்போ நாடக கலைஞர்களும் பெரியாரோட குடியரசு, ஏன்னா நாடக கலையில ராமாயணம் மகாபாரதம் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் கொஸ்டின் பண்றாருன்னு போகுது. அப்படி உள்ள போகும்போது அதால் பாதிக்கப்பட்ட 2 நாடக கலைஞர்கள் பெரியார் கருத்துக்களை குடியரசு தீவிரமாக வாசிக்கிறாங்க. ஒன்று என்எஸ் கிருஷ்ணன், இன்னொன்று எம்ஆர் ராதா. அதில் என்எஸ் கிருஷ்ணனுக்கு எழுத படிக்க தெரியும், எம்ஆர் ராதாவுக்கு படிக்க தெரியாது. இவர் பெரியாரோட மேடை பேச்சு கருத்துக்களை எல்லாம் கேட்டு அதெல்லாம் ஈர்க்கப்பட்டவர். இந்த குடியரசு பத்திரிகையை வாங்கிட்டு வந்து படிக்க சொல்லி கேட்டு தொடர்ந்து படிக்கிறார். அப்படி தொடர்ந்து படிக்கும்போது இதே வந்து ராமாயண மகாபாரத சூழலில் உருவாக்குற நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த இவங்க மத்தியில் அதற்கு எதிரான கருத்துக்களை என்எஸ்கே கிட்டையும் எம்ஆர் ராதா கிட்டையும் பெரியார் இன்னும் பௌதிக சக்தி போல் ஒரு பேய் பிடித்தவர்கள் போய் ஆடிடுறாங்க. சுயமரியாதை இயக்கமே தமிழ்நாட்டை பிடித்து பேய் பிடித்த மாதிரி ஆட்டுக்குது. அது மார்க்சும் எங்கல்ஸும் கம்யூனிசத்தை வந்து ஐரோப்பாவை பிடித்து ஆட்டுகிறது ஒரு பூதம்னு கம்யூனிசத்தை பற்றி சொல்லியிருப்பாங்கல்ல, அதுபோல் தமிழ்நாட்டை பிடித்து ஆட்டியது சுயமரியாதை என்கிற பூதம்னு சொல்ற அளவுக்கு சுயமரியாதை இயக்கம் இங்கே ஊடுருவன போது பெரியார் என்கிற பூதம் என்எஸ் கிருஷ்ணன் கிட்டி எம்ஆர் ராதா கிட்டி போனோடனே அவங்களால அந்த சிந்தனை மரபுக்கு அவங்க மாறிடுறாங்க. அதில் ரொம்ப தீவிரமாக மாறுறாரு. நீங்கள் எழுத படிக்க தெரியாத எம்ஆர் அவரோட லாஜிக் திங்கிங், எம்ஆர் ராதா இன்னைக்கு வரைக்கும் லைம்லைட்டில் இருக்கிறாருன்னா தர்க்கம், எந்த படத்தில் எந்த கவுண்ட் என்ன பண்ணாலும் கவுண்டர் கொடுப்பாரு. அந்த கவுண்டருங்கிறது தர்க்கம். அந்த தர்க்கமாக இருக்கிறது எப்பவுமே அது வந்து லைம் லைட்டில் இருக்கும், கேட்கறது இருக்கும். அந்த தர்க்கம் பெரியார் கிட்ட இருந்து கற்றுக்கிறாரு. அப்போ அவர் எல்லா இடத்துலையும் பெரியார் சிந்தனை நாடகத்திலே அது நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது வரைக்கும் ராமாயணம் மகாபாரதம் நடிச்சுக்கிட்டு இருந்த ராமாயணத்தில் ராமாயணத்துக்கு எதிராக ஒரு நாடகத்துக்கு போடுறாரு, மகாபாரதத்துக்கு எதிராக கேள்வி கேட்கிறாருன்னும் போது அந்த அலைகள் தான் எம்ஆர் ராதா என்கிற ஒரு கலைஞனை உருவாக்கியது. கலை இல்லாத, கலை குறித்து பெரிய ஆர்வம் இல்லாத, அதுக்கு எதிரான கண்ணோட்டம் கொண்ட பெரியார் என்கிற ஒரு தலைவர் தான் எம்ஆர் ராதா என்கிற மகா கலைஞன் உருவாக்குனாரு அப்படிங்கிறது அதோட சேர்த்துப்பா. அப்போ எம்ஆர் ராதா அங்கிருந்து உருவாக்குறாரு. இது எந்த கலைஞருக்கும் இல்லாத ஒரு விஷயம். அது போக ஒரு கலைஞனாக எம்ஆர் ராதா இருக்கிறாருன்னு அவர் ஒரு தனித்துவம் பக்கமான கலைஞர். அப்போ உள்ளடக்கம் எம்ஆர் ராதா கிட்ட பெரியார் இருக்கிறாரு, பெரிய கலைஞர் எம்ஆர் ராதா கிட்ட ஒரு மிக சிறந்த கலைஞன் இருக்கிறார். இது ரெண்டும் ஒன்று சேரும்போது அது என்ன பண்ணுதுன்னா யாராலும் கட்டுப்படுத்த முடியாத, எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு மகா கலைஞனாக வர்றாரு. அடிப்படையில் அவர் ஒரு பெரிய தைரியசாலியாகவும் இருக்கிறார். அப்புறம் ஒரு நாடகம் எல்லாரும் ராமாயண மகாபாரதம் சாதி அது இது நான் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு எதிராக நடக்கும்போது தனியாக வெளியே தெரிய ஆரம்பிக்கிறாரு, ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறாரு. அதை பற்றி அவர் கவலைப்படாமல் நின்றார்ல. அந்த பின்புலத்தில் பார்த்தா தான் நீங்கள் எம்ஆர் ராதா புரிஞ்சிக்க முடியும். அது எம்ஆர் ராதாவோட முக்கிய காரணமாக நான் கருதுறேன்.